என்ன தலைவா? இறைவா, ரஜினி வீட்டு கேட்டை திறப்பாரா உங்களுக்கு? கிழித்து தொங்கவிட்ட ரஜினி பக்கத்து வீட்டு பாட்டி. தீபாவளி, பொங்கல், ரஜினி பிறந்த நாள் வந்துவிட்டால் போதும், போயஸ் கார்டனில் உள்ள அவருடைய வீட்டின் முன்பு அதிகாலை முதலிருந்தே அவருடைய ரசிகர்கள் குவிய தொடங்கி விடுவார்கள். இதில் பெரும்பாலும் வயதான ரசிகர்கள்தான். அதாவது ரஜினிகாந்த் சினிமாவிற்கு வந்த காலத்தில் இருந்து நாங்கள் அவருக்கு ரசிகராக இருக்கிறோம் என பெருமையாக பேசும் அவரது ரசிகர்கள், நான் அரசியலுக்கு இதோ வருகிறேன் அதோ வருகிறேன் என 1996ஆம் ஆண்டு முதல் மக்களையும் ஏமாற்றி அவருடைய ரசிகர்களையும் ஏமாற்றி படத்தில் அரசியல் பஞ்சு வசனம் பேசி தன்னுடைய படத்தை வெற்றியடைய செய்து வந்த ரஜினி இனி அரசியலுக்கு வரமாட்டார்ப்பா என அவருடைய ரசிகர்கள் வயதான காலத்திலாவது பொழப்பை பார்ப்போம் என அவரவர் பொழப்பை பார்த்து கொண்டிருந்த போது திடீரென கடந்த 2017ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் நான் அரசியலுக்கு வருவது உறுதி, என்னுடைய அரசியல் ஆன்மீக அரசியல், வரும் 2021 சட்டசபை தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் போட்டியிடுவேன் என பொழப்பை பார்த்து கொண்டிருந்த அவருடைய வயதான ரசிகர்களை தூண்டி விட்டுவிட்டு அடுத்தடுத்து படத்தில் நடிப்பதில் பிஸியாக இருந்த ரஜினிகாந்த் அவருடைய சினிமா படங்கள் மட்டுமே வந்தது தவிர அவர் அரசியலுக்கு வரவில்லை. தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு கொரோனாவை காரணம் காட்டி நான் அரசியலுக்கு வரவில்லை என தெரிவித்து தன்னுடைய ரசிகர்களுக்கு அல்வா கொடுத்தார் ரஜினிகாந்த். குறிப்பாக ரஜினியின் வயதான ரசிகர்கள் இதனால் பெரும் ஏமாற்றம் அடைந்தார்கள் என்றே சொல்லலாம். சும்மா அவரவர் பொழப்பை பார்த்து கொண்டிருந்த வயதான ரஜினியின் ரசிகர்கள் பலரை நான் அரசியலுக்கு வருகிறேன் என உசுப்பேத்திவிட்டு ஏமாற்றிவிட்டு மீண்டும் சினிமாவில் பிஸியாகிவிட்டார் ரஜினி. இருந்தும் அவருடைய ரசிகர்கள் திருந்துவதாக இல்லை. ஒவ்வொரு பண்டிகையின் போது அவர் வீட்டின் முன்பு வந்து தலைவா இறைவா என்று உயிரை கொடுத்து கத்துகிறார்கள். ரஜினியும் அவர் வீட்டின் உள்ளே இருந்து அவர் வீட்டு சுவரை எட்டி பார்த்து கையசைக்கிறார். ரசிகர்களும் என்னமோ கடவுள் தரிசனம் கிடைத்தது போன்று மகிழ்ச்சியில் இது போதும் தலைவா எங்களுக்கு என்று திரும்பிச் செல்கிறார்கள். இந்த நிலையில் பொங்கல் பண்டிகைக்கு வழக்கம் போல் ரஜினி வீட்டின் முன்பு திரண்ட அவரது ரசிகர்கள் தலைவா இறைவா வெளியில் வந்து எங்களை பார் என கூச்சலிட்டனர். இதனால் போயஸ் கார்டனில் ரஜினி வீட்டின் பக்கத்தில் குடியிருக்கும் மக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளானார்கள். இதில் கோபமடைந்த ரஜினியின் பக்கத்து வீட்டு வயதான பாட்டி ஒருவர் ரஜினிகாந்தின் ரசிகர்கள் மற்றும் ரஜினிகாந்த் வீட்டு பாதுகாவலர்களை கோபத்தில் திட்ட ஆரம்பித்து விட்டார். தலைவா இறைவான்னு வருவாங்க, எங்களை மாதிரி ஒருத்தரும் இங்க கஷ்டப்பட மாட்டாங்க, பார்க்க வர்றவங்களுக்கு கேட்டை திறந்து உள்ளே விடுங்க, ரஜினிகாந்த் வீட்டு கேட் திறக்க மாட்டீங்க, எங்க வாசலை மூடி இப்படி வைக்கணும், என்ன நான்சென்ஸ் இது, உங்க வாசல்ல திறந்து எல்லோரையும் உள்ளே விடுங்க, தலைவர் வீட்டை பார்க்கட்டும், நாங்களும் டாக்ஸ் கட்டுறோம், ஆனா எங்களுக்கு ஒரு அட்வான்டேஜும் இல்லை, போதாத குறைக்கு பண்டிகை அன்று விடிய காலையில இந்த மாதிரி கூட்டம் வந்து இப்படி பண்றீங்க, சாமி கும்பிட முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, நாங்க சலிப்படைந்து விட்டோம் என ரஜினி பக்கத்து வீட்டு பாட்டி திட்டிய வீடியோவை பார்த்த பலரும் அந்த பாட்டி கோபத்தில் நியாயம் உள்ளது, ரஜினி அவரை பார்க்க வரும் ரசிகர்களுக்கு வீட்டின் கேட்டை திறந்து உள்ளே விட வேண்டியதுதானே, ரசிகர்கள் திருந்தவே மாட்டார்கள் என்று பலரும் கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.
உங்கள் தினசேவல்.